ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil. நான் உங்கள் சோழராஜன். தினமும் ஒரு 5 முறை மட்டும் இது நீங்கள் சொன்னால் போதும், உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே இந்த பிரபஞ்சம் நடத்தி கொடுத்துரும். நீங்கள் இதுக்காக ரொம்பவே சிரமப்பட்டு பல ஆலயங்களுக்கு போகணும், பல பிரார்த்தனைகளை செய்யணும் அப்படின்னு அவசியம்லாம் இல்லை. அது வேற, பிரார்த்தனைகள் செய்யும் முறை என்பது அது வேற விஷயமா இருக்கும். அது வேறு வகையில் நம்ம வந்து நம்மளோட விருப்பங்களை நிறைவேற்றுறதுக்கு அதுவும் ஒரு வகை. ஆனால் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது அந்த வகை கிடையாது. ரொம்ப எளிமையான சிம்பிளாக எப்போதுமே உங்களுடைய நினைவில் இந்த விஷயத்தை மட்டும் நினச்சி 5 தடவை திரும்ப திரும்ப உணர்வுபூர்வமாக சொன்னீங்கன்னா போதும். உங்களுடைய விருப்பம் எதுவாக இருந்தாலும், இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட விருப்பமாக இருந்தாலும் நியாயமானதாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஒரு நிகழ்வு, விஷயம், பொருள் உங்களை வந்து சேரும். இதற்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த பிரபஞ்ச ஆற்றலை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். பிரபஞ்ச சக்திக்கு நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றும் ஆற்றல் இருக்கு. ஏன்னா இந்த பிரபஞ்ச பேராற்றலானது மனித மூளையில சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. அதனுடைய சிறு துகள் தான் மனித மூளை. அதனால எப்போதுமே இந்த பிரபஞ்சத்தோட மனித மூளை கனெக்டிவிட்டியில தான் இருக்கு. நாம் அதை சரியான ஃப்ரீக்குவன்சியில் டியூன் பண்ணி பயன்படுத்தாத வரைக்கும் அது வேலை செய்யாது. எப்படி வந்து எஃப்எம் ரேடியோவை கரெக்டாக டியூன் பண்ணி வைக்கிறோமோ அந்த அலைவரிசையில் அந்த சேனல் நமக்கு சரியான ஒரு கிளாரிட்டியோடு நமக்கு கிடைக்குதோ, அதே போல் மனித மூளையையும் நம்ம வந்து சரியான பிரபஞ்ச அந்த அலைவரிசையோடு நம்ம தொடர்பு படுத்தி வச்சுக்கணும். இந்த பிரபஞ்ச அலைவரிசையோடு தொடர்பு கொள்வதற்கான பலவிதமான முறைகளை நம்ம முன்னோர்கள் செஞ்சுருக்கிறாங்க. அதில் வந்து ஆன்மீகத்தில் இறை வழிபாடும் ஒன்று. இன்னும் பல பல முறைகள் இருக்குது. உலகம் முழுசுக்கும் பல முறைகளை வந்து பயன்படுத்துகிறாங்க. நம்பிக்கையோடு, எல்லாமே நம்பிக்கையின் ஆதாரத்தில் தான் நடக்குது. நம்பிக்கை, அந்த நம்பிக்கை மட்டும்தான் இந்த பூமியில் மனிதனோட வாழ்க்கையை நிச்சயப்படுத்துது, அடுத்தடுத்த நிலைக்கு கொண்டு செல்கிறது. சாதாரண விஷயத்துக்கு கூட நம்பிக்கை என்பது ரொம்ப முக்கியமானது. அப்போ நம்மளுடைய காரியங்கள் எது நடக்கணுமோ அது கண்டிப்பாக நம்பிக்கையோடு அதில் வந்து உணர்வுபூர்வமான விஷயத்தை நம்ம சேர்க்கும் போது தான் அந்த காரியம் நிறைவடையும்.
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் சொல்வதற்கான காரணம் என்ன தெரியுமா? நாம் பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொண்டு பிரபஞ்சத்தை நம்பி மீண்டும் மீண்டும் கேட்கும் போது அந்த விஷயங்கள் நமக்கு நடந்து முடிஞ்சிடும், அது நடத்தி கொடுத்துரும். இதை நடத்துவதற்கு நம்ம மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு தான் சில தந்திரங்களை நம்ம பயன்படுத்துகிறோம். அதான் தாந்திரிகம்னு நம்ம சொல்கிறோம். அதற்கு சில பொருட்களை நம்ம பயன்படுத்துவோம். தாந்திரிகத்தில் பொருட்களை பயன்படுத்துவாங்க, செயல்முறைகளை செய்வாங்க. ப்ராக்டிக்கலாக செய்வது தாந்திரிகம். அந்த தாந்திரிகத்துக்குன்னு சொல்லி நம்மளுடைய மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு, மனதை சிதறடிக்காமல் அந்த காரியத்து மேலே ஈடுபாடு செய்வதற்காக அந்த தந்திரங்களை நம்ம சொல்லி கொடுத்தோம். அதனால தான் அது பேரே தந்திரம். தந்திரம்னு ஏன் வந்துச்சுன்னா அது ஒரு டெக்னிக். நேரடியாக சொன்னால் மனம் கேட்காது. மனசுக்கு ஒரு தந்திரத்தின் மூலியமாக தந்திரம் செய்தால்தான் மனம் கேட்கும். அதுக்காக தான் அந்த தந்திர முறைகளை சொல்லியிருக்காங்க. ஆனால் பல பேரும் அதை மூட நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. அதோட அறிவியல் பூர்வமான விஷயத்தை நம்ம ஆராய்ந்து பார்த்தோம்னு சொன்னால் அது மனித மூளையை நம்ப வைப்பதற்காக, மனதை நம்ப வைப்பதற்காக ஒரு தந்திரம். அதனால தான் தந்திரம், தந்திரா, தாந்திரிகம் அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்போ நமக்கு அதெல்லாம் வேணாம். ஜென்ரலாக அதை பற்றியான விவரங்கள் நமக்கு ஏன் நம்பிக்கை ஊட்டுவதற்காக முன்னோர்கள் இப்படி செஞ்சாங்க அப்படின்றதுக்கு தான் இந்த விஷயங்களை நான் சொன்னேன். நாம் என்ன பண்ண போகிறோன்னா, சிம்பிளாக நம்மளுடைய ஆழ் மனதை நம்பிக்கைக்குள்ள ஒரு மனதாக மாற்றும் போது நம்மளுடைய விருப்பங்கள் எளிதாக நடந்துடும், அவ்வளோதான். அதுக்கு பலவிதமான டெக்னிக் முறைகளை பயன்படுத்தினா கூட நாம் இன்றைக்கி எளிமையான ஒரு முறையை தான் பயன்படுத்த போகிறோம். இந்த முறையை சிம்பிளாக நீங்கள் தூங்குவதற்கு முன்னாடி இரவு இதை எதுக்காக செய்யணுன்றதை முன்னாடி சொல்லிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு பலவிதமான மனக்குறைகள் இல்லாத மனிதர்களே கிடையாது. நமக்கு இது நடக்கலை, அது நடக்கலை, எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி அன்றாடம் ஒவ்வொரு மனுஷனுக்கும் எவ்வளோ குறைகளோடு தான் தூங்க போகிறான். சாமானியன் முதல் பெரும் பணக்காரன் வரை ஏதோ ஒரு குறையை மனசில் வச்சிருக்கிறான். அந்த குறை உடல்நிலை சார்ந்ததாக இருக்கலாம், பணம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், வாழ்க்கை சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், உறவுகள் ஏற்பட்ட சிக்கல்களாக இருக்கலாம். இப்படி பலவிதமான முறைகளில் அவன் மனக்குறையோடு தான் தூங்க போகிறான். அவனுக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு குறையை வைத்து தான் இருக்கிறான் மனசுக்குள்ளார.
அப்படிப்பட்ட குறைகளை நம்முடைய வாழ்க்கையில் நீண்ட காலத்துக்கு வச்சிருக்குமானால் நம்ம ஒரு நிறைவடையாத ஒரு மனுஷனாகவே காலம் முழுசுக்கும் வாழ்ந்து நம்ம வந்து மரித்து போயிடுவோம். அதனால இந்த பூமியில் பிறப்பெடுத்த மனிதன் அவனுடைய கடமைகளை செஞ்சு அவனுடைய வாழ்க்கையில் எல்லா சுக துக்கங்களையும் அனுபவித்து சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து மற்றவர்களுக்கும் உதவி செய்து தன்னோட குடும்பத்துக்கும் பொருள் சேர்த்து ஒரு நல்ல பேரோடு இந்த உலகை விட்டு போகும்போது கையில் பொருள் இருக்காது, அவனுடைய நற்பெயரோடு போவான். இதுதான் வந்து மனிதனுக்கு கடவுள் கொடுத்த ஒரு விஷயம். ஆனால் அதை இன்னைக்கு பலரும் அதை வந்து நிறைவேற்ற முடியாத சூழ்நிலையில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. வெகு சிலரே அதை வந்து நிறைவேற்றி பேரோடு போகிறவங்க இருக்கிறாங்க. அப்துல் கலாம் மாதிரியான பெரிய மனிதர்கள் பேரோடு போனவங்க, அவங்க பேர் நிலைத்து நிற்கிது. இன்னும் நம்மளுடைய முன்னோடிகள் நிறைய பேர், மகாத்மா காந்தி அது போன்றவர்கள்லாம். ஆனால் நம்மளை போல சாமானியர்கள் அப்படி எந்த ஒரு பேருமே வாங்காமல் போக வேண்டிய சூழ்நிலையில் நம்மளுடைய குடும்ப சூழ்நிலை சிக்கி நம்ம இருக்கிறோம். இருந்தாலும் பரவாயில்ல, குறைஞ்சபட்சம் நம்ம குடும்பத்திலேயாவது ஒரு நல்ல பேர் வாங்கி போகணும் அப்படி என்பது எல்லாருக்கும் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் சூழ்நிலைகள் அவர்களை அந்த நிலைக்கு கொண்டு போகாமல் இருந்திருக்கும். அதனால் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய விருப்பங்களை எல்லாம் நம்ம நிறைவேற்றும் போது தான் நாம் ஒரு நிம்மதியான ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்ததுக்கான அர்த்தமாக இருக்கும். அப்படி நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேறும் பட்சத்தில் தான் நம்ம நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்த மாதிரி இருக்கும். அதனால நம்மளுடைய எண்ணங்களை நிறைவேற்றுவதற்கு ஏதாவது முயற்சிகளை கண்டிப்பாக செய்யணும். அப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் குறைபாடாக இருக்கும். இப்போ வந்து படித்து முடித்த இளைஞனுக்கு வேலை கிடைக்காத பிரச்சனையாக இருக்கும். ஒரு நல்ல அழகான ஒரு பெண்ணுக்கு மணமகன் அமையாத ஒரு சூழ்நிலை ஜாதக ரீதியிலையோ இல்லை பல பிரச்சனையிலையோ இருக்கலாம். வேலை இருந்தும் சில ஆண் பிள்ளைகளுக்கு திருமணமாகாத சூழ்நிலைகள் இருக்கலாம். முதியவர்களுக்கு அவருடைய பிள்ளைகளோட ஆதரவு இல்லாமல் இருந்திருக்கலாம். தொழில் ரீதியில் முன்னேற்றம் இல்லாமல் இருந்திருக்கலாம். பணம் என்பது எட்டாக்கனியாக இருக்கலாம் சில பேருக்கு. இப்படி பலதரப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். உறவுகளில் சிக்கல் இருக்கலாம். கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் நீடித்து இருக்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள்ல மனம் வந்து நொந்து போய் அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையோ நல்ல நிலைமையோ வராத சூழ்நிலைகள் இருக்கிற பட்சத்தில் அவர்களுக்கு தேவையானதை நேர்மறையாக சிந்தித்து, இப்போ உதாரணத்துக்கு ஒரு வேலை கிடைக்காத இளைஞனாக இருக்கிறான்னு வச்சுக்கோங்க.
அவன் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நான் அற்புதமான வேலையில் சேரவிருக்கிறேன். அவன் வந்து எதிர்காலத்தையே சொல்லலாம், நிகழ்காலத்தில் சொல்லணும்னு அவசியம் இல்லை, எதிர்காலத்திலேயே சொல்லலாம். ஏன்னா இதுக்கு உதாரணம் வந்து பார்த்திங்கன்னா, வள்ளல் பெருமான், அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமான் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய இளமை காலங்கள்லேயே அவர் சின்ன பிள்ளையாக பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்தில் ஔவையார் சொன்னதை வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு நம்ம வந்து ஔவையோடைய ஆத்திச்சூடி படிச்சிருப்போம். அதை கேட்டு இது இன்னும் வேண்டாம் வேண்டாம் எதிர்மறையாக இருக்குது, வேண்டும் வேண்டும்னு நேர்மறையாக சொல்லணும்னு சொல்லி அவர் வந்து நேர்மறையாக அவர் ஒரு மணிமாலையை வாசித்து காமிச்சார். அற்புதமான அந்த பாடல் வரிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நேர்மறை எண்ணத்தை ஊக்குவிப்பதாக அமைஞ்சிருந்தது. அவரும் சின்ன பிள்ளையிலேயே அந்த நேர்மறை விஷயங்கள் மேலே அதிகமாக கவனம் செலுத்தியதனால் அவர் விரும்பியதை அவர் பெற்றார். முருகன்கிட்ட போய் நான் நீனாக வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்பார். நான் நீனாக வேண்டும் தான் பிரார்த்தனை செய்வார். அவர் கடவுள் நிலையை அடைந்தார். மனிதன் எதை விரும்புகிறானோ நியாயமான அவனுடைய கோரிக்கையை மீண்டும் மீண்டும் சொல்லும்போது அது பிரபஞ்சத்திற்கு கேட்டு அதை தானாகவே வழங்கி விடுகிறது. அதுவாகவே அவன் மாறிவிடுகிறான் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது. இதுக்கு வள்ளல் பெருமானுடைய வாழ்க்கை ஒரு எடுத்துக்காட்டு. அது வள்ளல் பெருமானுக்கு தான் சாத்தியமா அப்படின்னா சாமானிய மனிதர்களுக்கும் சாத்தியம்தான். நேர்மறையாக சிந்திக்கிறவர்கள் அனைவருமே அந்த இலக்கை அடைகிறார்கள், வெற்றியாளர்களாக இருக்கிறாங்க. இப்போ வந்து வேலை இல்லாத இளைஞராக இருக்கிறான்னா அவனுக்கு என்ன வேலை வேணும் அப்படின்றத அவனுடைய கல்வி தகுதியை யோசித்து இந்த கல்வி தகுதிக்கு இந்த வேலை பொருத்தமாக இருக்கும், இந்த வேலை எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படி என்பதை அவன் சிந்தித்து கொண்டே இருக்கணும். அதை வாய்விட்டு சொல்லணும். நான் இந்த வேலைக்கு கண்டிப்பாக போய்விடுவேன், விரைவில் நான் அந்த பணியில் சேர்ந்து பணியாற்றுவேன் அப்படின்னு உறுதியாக சொல்லணும். அவன் வந்து நடப்பதாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவன் செய்யப்போவதை எதிர்காலத்தை அவன் வந்து கண்டிப்பாக சொல்ல வேண்டும். உறுதியாக அந்த வாக்கியங்களை சொன்னாலே போதுமானது. அது வந்து விரைவாக அவனுக்கு நடந்து முடிந்துவிடும். அந்த விஷயத்தில் அவன் சிந்தித்து சொல்லணும். அங்கே இருக்கிற விஷயம் என்னன்னா, அந்த பணியில் அவன் வந்து செயல்பட்டு இருக்கிற மாதிரி அந்த பணியில் பணியாற்றுவது போல நினைத்து நான் விரைவில் இந்த பணியில் சேர்ந்துருவேன் அப்படின்னு அவன் சொன்னான், விரைவில் அது நடந்துடும். பலரும் சொல்லுவாங்க நடந்ததை போல் சொல்லு. நடந்தது என்பது மிகைப்படுத்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. அது வந்து ஆழ்மனம் அவ்வளோ சீக்கிரத்தில் ஏற்றுக்கொள்ளாது.
எப்போதுமே நம்மளுடைய மனதில் ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கு. இது வந்து கற்பனை அப்படி என்பதை அது வந்து நினச்சிரும். இது கற்பனை கற்பனைன்னு நினைக்கும் போது அது நடக்காது. அப்போ எனக்கு வேணும்னு நினச்சா அது நடந்துடும். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் டெக்னிக். மனதை நம்ப வைக்கணும்னா அதுக்கேற்ற மாதிரி சொல்லணும். எனக்கு வந்து இது வேணும், இது நடக்கணும், இது என்னோட வாழ்க்கையோட லட்சியம்னு சொல்லும்போது அது மேலே கவனத்தை செலுத்தி நம்ம சொல்லும்போது அது விரைவாக நடந்துடும். அவ்வளோதான் டெக்னிக். அதை விட்டு நான் நடந்துருச்சு நடந்துருச்சுன்னு போது ஆழ் மனசு இது கற்பனை கற்பனைன்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டே இருக்கும். அதனால் அவ்வளோ விரைவாக அது நடப்பதை விட அதில் காலதாமதம் ஏற்படும் மனசு நம்புறதுக்கு. ஆனால் வேணும்னு சொல்லும்போது மனம் வந்து துடிக்கும், எனக்கு வேணும் இது. அப்போ அந்த காட்சிப்படுத்திக்கிட்டே அதை சொல்லும்போது வேணும்னு சொல்லும்போது விரைவாக நடந்துவிடும். இது பலரோட வாழ்க்கையிலும் நடந்திருக்கும். இப்போ நம்ம கோயிலுக்கு போய் பிரார்த்தனை செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அங்கே நம்ம என்ன கேட்குறோம் கடவுள்கிட்ட? விரைவாக என்னோட மகளுக்கு திருமணம் நடக்கணும், என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும், எங்கள் வீட்டுக்காரர் உடல் குணமாக வேண்டும், தாய் தந்தையருக்கு உடம்பு நல்லா இருக்கணும், இப்படி பல விஷயங்களை நம்ம வந்து இருக்கணும் இருக்கணும் வேண்டும் வேண்டும் நடக்கணும் அப்படி தான் கேட்குறோம். அப்போ இந்த தொடர் பிரார்த்தனையின் பலன் நமக்கு கை கொடுக்கும். அதே பிரின்சிபல் தான் இது, அதே ப்ரொசீஜர் தான் இது. அங்கே நம்ம போய் ஆலயத்தில் போய் நம்மளுடைய நேர்மறை வாக்கியங்களை கடவுள் முன்னாடி சொல்கிறோம். இங்கே நம்ம தனிப்பட்ட அறையில் உட்கார்ந்து நம்ம மனதுக்குள்ளாரே இதை சொல்லிக்கிறோம். அவ்வளோதான் வித்தியாசம். ஏன்னா தினமும் கோயிலுக்கு செல்வதோ அல்லது அவங்களுடைய புனித ஆலயங்களுக்கு செல்வதற்கோ நேரம் இல்லாத போது நாம் வீட்டுக்குள்ளாரையே நம்மளுடைய அமைதியான சூழலில் மனம் அமைதியாக இருக்கிற நேரத்துலேயே இதை வந்து நம்ம சொல்லும்போது விரைவாக பிரபஞ்சம் கேட்டு நடைமுறைப்படுத்திடும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இதை இரவு தூங்குவதற்கு முன்னாடி படுக்கையில் அமர்ந்து எல்லாத்தையும் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் உங்களுடைய இலக்குகளை மட்டுமே மனசுக்குள்ளார வச்சு எது உங்களுக்கு நடக்கணுமோ முடிந்த வரை ஓர் இலக்காக இருந்தால் விரைவாக நடக்கும். பல இலக்குகள் இருந்தால் ரொம்ப காலதாமதம் எடுத்துக்கும். அதனால் முக்கியமான இலக்குகளை நிறைவேற்றிக்கணும். அந்த இலக்குகள் நிறைவடைந்ததுக்கு பிற்பாடு அடுத்த இலக்கை நோக்கி நம்ம செல்லணும். அப்படி இல்லை 2-3 இலக்குகளும் முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னா 2-3த்தையும் நம்ம வந்து ஒரே நேரத்தில் சொல்லி அந்த 2-3த்தையுமே நம்ம விஷுவலைஸ் பண்ணி பார்க்கணும். அப்படி காட்சிப்படுத்தணும். இப்போ நீங்கள் வந்து இளைஞனுக்கு வேலை வேணும்னா அவர் அந்த வேலையில் பணியாற்றுவது போல கற்பனை செய்து கொண்டு நான் இந்த வேலையில் சேர்ந்து பணியாற்ற வேண்டும் அப்படி சொன்னால் போதுமானது, அவ்வளோதான். அதே போல் திருமணமாக வேண்டிய பெண்ணுக்கு அவங்க எப்படி கணவனை எதிர்பார்க்குறாங்களோ அந்த விஷயத்தை கற்பனை செஞ்சு இப்படிப்பட்ட கணவன் எனக்கு வர வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்லலாம்.
படிக்கிற பிள்ளைகள் அவங்களுடைய எந்த துறையை சேர போகிறாங்க, இப்படி அவர்களுக்கு வேண்டியானது வேண்டும் வேண்டும்னு சொல்லி ஒரு 5 முறை உணர்வுபூர்வமாக கண்ணை மூடி அந்த மனதிற்குள்ளார அதை காட்சிப்படுத்தி அந்த வாக்கியங்களை வாய்விட்டும் சொல்லலாம், மனதுக்குள்ளாரையும் சொல்லலாம். சொல்லிட்டு நீங்கள் தூங்க போயிடலாம். அடுத்தது காலையில் எழுந்த உடனே முதல் வேலையாக படுக்கையிலேயே உட்கார்ந்து இரவு நீங்கள் சொல்லிட்டு தூங்குனீங்கல்ல, அதே வாக்கியங்களை மீண்டும் ஒரு 5 முறை காட்சிப்படுத்திக்கிட்டே இந்த விஷயங்களை சொல்லிட்டு நீங்கள் உங்களுடைய கடமைகளை நிறைவேற்ற போயிடலாம். இந்த வாக்கியங்களை எல்லாம் உணர்வு பூர்வமாக காட்சிப்படுத்துதலோடு கலந்து இருக்கணும். அந்த 5 முறை நீங்கள் சொல்லும் போதும் அந்த காட்சி என்பது வலிமையாகவும் உணர்வு பூர்வமாக உங்களுக்கு விரைவாக அது வேண்டும் அப்படி என்பது போல அதுதான் உங்களுடைய எதிர்காலம், வாழ்க்கை, லட்சியம் அப்படின்னு நினச்சி அதை நீங்கள் சொல்லும் போது தான் ஆழ்மனம் அதை விரைவாக நிறைவேற்ற முயற்சி செய்யும். இது ஒரு விஷயத்துக்கு இல்லை, நீங்கள் எந்த விஷயத்தை கேட்டாலும் அந்த அந்த விஷயத்தோட தன்மையை பொறுத்து கால அவகாசம் எடுத்துக்கும், அவ்வளோதான். சின்ன விஷயமாக இருந்தால் சில நாட்கள் எடுத்துக்கும். கொஞ்சம் பெரிய விஷயம், பெரிய தொகை உள்ள செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும், இல்லைன்னா பல பேர் அதில் இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் யாரையாவது சார்ந்து இருக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய மனநிலை உங்களுக்கு நீங்கள் கேட்டதை செய்து கொடுக்கும் அளவுக்கு மனசு வர வைக்கணும் அப்படின்றதுக்கான காலதாமதம் எடுத்துக்கும். இப்படி பலதரப்பட்ட விஷயங்களுக்கு கால அவகாசம் என்பது மாறுபடும். அதை பற்றியெல்லாம் நம்ம கவலைப்படக்கூடாது. கண்டிப்பாக நாம் நம்பிக்கையோடும் உணர்வுபூர்வமோடும் நமக்கு தேவையானதை வேண்டும் என்று ஒரு சுருக்கமான ஒரு வாக்கியமாக நம்ம சொல்லும்போது அந்த விஷயம் விரைவாக நடந்து முடிந்துவிடும். இப்படி நமக்கு தேவையானதை நாம் கற்பனையில் காட்சிப்படுத்தி நம்ம மனக்கண் முன்னாடி நிறுத்தி நம்மளுடைய இலக்குகளை மீண்டும் மீண்டும் உணர்வுபூர்வமாக சொல்லும்போது நீங்கள் கேட்ட விரும்பிய அந்த விஷயங்கள் நனவாகிவிடும். இது எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும். ஒவ்வொரு விஷயத்துக்குமான தன்மையை பொறுத்து கால அவகாசம் ஏற்படும், அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றுமே கிடையாது. நீங்கள் விரும்பியது விரும்பியபடியே இந்த பிரபஞ்சம் நிறைவேற்றி தரும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. ரொம்ப எளிமையான இந்த முறையை எல்லோருமே அவங்க அவங்களுக்கு தேவையானதை நினைத்து தினமுமே இன்று முதலே நீங்கள் இதை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறாத ஆசைகள் அனைத்துமே நிறைவேறி உங்களுடைய வாழ்க்கை முழுமையடையும். நான் சொன்ன இந்த விஷயங்கள் கண்டிப்பாக அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இதற்கு இன்னும் நிறைய உதாரணங்கள்லாம் இருக்குது. மேற்கொண்டு பல வீடியோக்களில், வர இருக்கிற வீடியோக்களில் இது சம்பந்தமான நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன்.
அது வரைக்கும் இந்த ஒரு எளிமையான முறையை தேவை இருக்கிறவர்கள் முயற்சி பண்ணி வெற்றி அடையுங்கள் வாழ்க்கையில். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.